லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
தமிழ்நாட்டில் மிகவும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது. என்னதான் உண்மையை உரக்க சொன்னாலும் பத்திரிகையாளரே வந்து கைது பண்ணுற நடவடிக்கை இருக்குது. இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க?
ஃபெலிக்ஸ் கைதை சொல்கிறீங்க.
ஆமாம்,
அதாவது சிரிக்கிறதா அழுறதான்னு தெரில. அதாவது ஃபெலிக்ஸ் வந்து கைது செய்யப்பட்ட உடனே யூடியூபர், நாடறிந்த பத்திரிகையாளர், என்டிடிவி மாதிரியான பத்திரிகையாளரை பார்த்து, சன் டிவியில் வேலை பார்த்து, பாலிமரில் வேலை பார்த்து, இப்போ தனியாக ஒரு சேனல் நடத்தி, இணைய சேனல் நடத்துகிறாரு, ரெட்பிக்ஸ்ன்னு ஒரு சேனல் நடத்தி, அதில் என்ன வேலை செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
யூடியூபர்
யூடியூப்பில் எல்லா ஊடகங்களும் ஆனந்த விகடனில் ஆரம்பித்து பாலிமர், புதிய தலைமுறை எல்லாம் யூடியூப்பில் தான் இது பண்ணுறாங்க கண்டென்ட். இன்றைக்கி யூடியூப் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சோசியல் மீடியா, சமூக வலைதளம் ஊடகமாக மாறி இருக்குது.
டெலிவிஷனை விட மிகப்பெரிய ஒரு ஊடகத்தலமாக மாறிடுச்சு.
ஃபெலிக்ஸ் ரெட்பிக்ஸில் அவர் என்ன ஒர்க் பண்ணுறாரு? மீடியா ஒர்க் பண்ணுறாரு. அவர் பத்திரிகையாளர். ஆனால் ஒருத்தனை கைது பண்ணணும் அப்படின்னோடனே அவரை யூடியூபர் அப்படின்னு பண்ணுற மாற்றி இருக்குல்ல. அதாவது திராவிட மாடல் ஆட்சியில் குடிகாரன் மதுப்பிரியர், கள்ளக்காதல் செய்கிறவன் அவன் வந்து திருமணத்தை கடந்த உறவு இப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி அரசை கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களை யூடியூபர் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணால் பத்திரிகையாளர்கள் அமைப்புகள் அல்லது பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் அவங்கெல்லாம் இதில் தலையிடாத மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்காக இதை செய்கிறாங்க. அவ யூடியூபர்னு சொல்லிட்டா அது ஆயிரும். ஜெர்னலிஸ்ட்டு எப்போவுமே ஜெர்னலிஸ்ட் தான். அவன் இப்போ வேலையில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவன் ஜெர்னலிஸ்ட், அவன் என்ன வேலை செய்கிறான் அப்படிங்கிற பொறுத்து. இன்றைக்கி இப்போ ஜெர்னலிஸ்ட்னால் இப்போ திமுகவுக்கு பெண் டீமுக்கு வேலை பார்க்குறவங்க, கலைஞர் டிவியில் வேலை பார்க்குறவங்க, சன் டிவியில் வேலை பார்க்குறவங்க, திமுக அரசுக்கு ஒத்து ஊதுறவங்க மட்டும்தான் ஜெர்னலிஸ்ட் அப்படின்னு இவங்களுடைய பார்வையில் இருக்கும் போல இருக்குது. என்ன மாதிரியான இதாக இருக்குது. இப்போ ஃபெலிக்ஸ் கைதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் இந்த கரூர் சம்பவத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சு அந்த சம்பவம் நடந்த அந்த இரவுல இருந்தே அவர் வந்து அது பற்றின பின்னணி தகவல்களை சொல்ல ஆரம்பிச்சார்.
அன்னைக்கு இரவு
பல லட்சங்கள் கணக்கான மக்கள் வந்து
அதாவது களத்தில் மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லியிருக்காங்க.
ஆமாம் அதை பார்க்குறாங்க, அவங்க சேனலில் பார்க்குறாங்க. கருத்துக்கள் வந்து பரவலாக போய் சேருது. அரசு ஒரு கருத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுது.
ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது.
அதுக்கு நேர் எதிரான கருத்துக்கள் அங்கே இருக்கிற சாட்சியங்கள் மூலமாக வெளிவருது. இதெல்லாம் அரசுக்கு பதட்டத்தை உண்டு பண்ணுது. பதட்டம் வருமா இல்லையா? இப்போ கரூரில் அந்த சம்பவத்துக்கு பின்னணி யார் இருந்தாங்க அப்படிங்கிற கோணத்தில் ஒரு தரப்பு சொல்கிறாங்க, இல்லை இது ஒரு விபத்து அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு தரப்பும் பல வகையான கோணத்தில் ஒரு விபத்து நடக்குன்னா, ஒரு சாதாரணமாக ஒரு நீங்கள் சமயத்தில் இப்போ இடையில ஒரு சமூக ஆர்வலர் வந்து இயற்கை சார்ந்த ஒரு இதில் இருந்தவர், அவரை வந்து அவர் லைவ் வீடியோ போடுறார்.
ம் ம்
இந்த கும்பல் வந்து மணல் கொள்ளை பண்ணுறவங்க, கல் குவாரி பண்ண வச்சுருக்கவங்க அப்படின்னு இயற்கை வளத்தை கொள்ளையடிக்கிறவங்களை பற்றி அவர் லைவ் வீடியோ பண்ணுறார். அதே மாதிரி பல இடங்களில் சாலை விபத்து மாதிரி அந்த அதிகாரிகள் வந்து கொல்லப்படுறாங்க இந்த மணல் கொள்ளையர்களால். இப்படி பல சம்பவங்கள் நடக்குது.
முதல் மாப்பிள்ளை
அப்போ அது வந்து நீங்கள் மேலோட்டம் பார்த்தா அது ஒரு விபத்து.
ஆனால் அதை வந்து சரியான முறையில் விசாரணை பண்ணும்போது இதுக்கு பின்னணியில் சதி, அது வந்து கொலை இருக்குது அப்படின்ட்டு.
ஒரு காரணம் இருக்குது,
அப்படிங்கும்போது இந்த விபத்தை வந்து மேலோட்டமாக எனக்கும் அப்படி தான் தோணுது. மேலோட்டமாக பார்த்தோன்னா கூட்ட நெரிசல் இந்த முட்டா பயல்கள் எதுக்கு போனானுங்க விஜய் பார்க்கறதுக்கு, விஜய் என்ன வந்து அப்படி தங்கத்துலையும் வைரத்துலையும் மாடா செஞ்சு வச்சுருக்காங்க, எதுக்குடா போய் பார்க்குறீங்க, ஒரு நடிகனை நான் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா நடித்த ரசிச்சோமா அதோட போடுங்கடா அப்படிங்கிறதான் கொந்தளிப்பாக நான் பேசுகிறேன். நான் ஆரம்பத்துலேருந்தே பேசுகிறேன், விஜய் அரசியலுக்கு இதே இல்லை. அதில் இப்படி ஒரு கூட்ட நெரிசலில் விபத்து நடக்குதுன்னா முதல்ல எல்லாரும் வந்து என்ன முட்டா பயல்கள் வேண்டாம் போகிறீங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே வருத்தப்படுறோம்.
கூட்டம்.
ஆனால் அங்கேருந்து வர்ற தகவல்கள்லாம் பின்னாடி வேறு மாதிரி சொல்கிறாங்க. வெவ்வேறு அங்கே களத்தில் மிதிப்பட்டு உயிர் தப்புனவங்க தான் பேசுகிறாங்க, வேற யாரும் இட்டுக்கட்டி யாரும் இல்லை. அப்போ அந்த குரலை பதிவு பண்ண வேண்டியது ஒரு பத்திரிகையாளனுடைய கடமையாக இல்லை? அப்போ எல்லாருமே வந்து அரசுக்கு ஒத்துதுற பத்திரிகையாளர்களாக தான் இருக்கணுமா? நீங்கள் அதிமுக ஆட்சியில் வந்து உங்கள் பத்திரிகையாளர் என்ன வேலை செஞ்சாங்க? அவங்க அரசை எதிர்த்து தானே பேசினாங்க. பிஜேபியோடைய எதிராக தான் நம்ம பத்திரிகை வேலை செய்கிறோம். திமுக எப்பெல்லாம் ஒரு விஷயத்த கடுமையாக எதிர்க்கிறாங்களோ அவங்க அதிகாரத்துக்கு வந்தால் அந்த விஷயத்தெல்லாம் வந்து செய்வாங்க.
ம்.
இவங்க எதிர்கட்சியாக இருந்தால் இந்த கருத்துரிமை, பத்திரிகையாளர் சுதந்திரம் இதெல்லாம் வந்து நியாயப்படுத்தி பேசுவாங்க, கடுமையாக இது பண்ணுவாங்க. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே இவர்கள் அதை ஒடுக்குவாங்க. இப்போ அதை ஒடுக்குறது தான் வந்து ஃபெலிக்ஸோடைய கைது தமிழ்நாட்டோடைய.
இல்லை, இந்த போக்கை வந்து வேறு யாரும் திரும்ப அடுத்து பேசக்கூடாது அப்படின்னு இது ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கும். அப்புறம் யாரும் இதை பற்றி பேசாதீங்க, இது ஒரு அலாட் மாதிரி.
ஆமாம். இன்னொன்று இதுக்கு முன்னாடி இருக்கிறது இதுதான். அதாவது இந்த நாற்காலி, அதிகார நாற்காலி, ஆட்சியாளர்களுக்கு எதிரான விமர்சனம், இது வந்து திமுக அதிமுகன்னு கிடையாது.
அரசு
இந்த அரசுடைய புத்தி இதுதான். அரசை கேள்வி கேட்கக்கூடிய ஆட்களை, தங்களுக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய ஆட்களை வந்து இப்படி தான் அது வந்து அரசு கையாளும். அது இந்த அரசு அந்த அரசுன்னெலாம் கிடையாது, எந்த அரசு வந்தாலும் இதுதான் செய்வாங்க. அந்த கள நிலவரத்தை பதிவு பண்ணக்கூடிய ஒரு பத்திரிகையாளரை நீங்கள் இப்படி கைது பண்ணுறதுங்கிறது நியாயமா? இந்த கைது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது அவசியமற்ற கைது. அவர் மீதான விமர்சனங்கள் இருந்தால் நீங்கள் அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம். பத்திரிகையாளர் அமைப்புகளுமே இந்த மாதிரியான வேடிக்கை பார்த்துக்கிட்டு தமிழ்நாட்டில் முன்னொரு காலத்தில் வந்து போர்க்குணம் மிக்க ஒரு பத்திரிகையாளர்கள்லாம் இருந்தாங்க.
இப்போ எல்லாம் இல்லை,
இப்போ அந்த பத்திரிகையாளர்லாம் எனக்கு தெரியல, இங்கே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஒருவேளை அண்ணா அறிவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டாங்களாங்கிற வருத்தமான வார்த்தையை சொல்ல வேண்டிய தவிர வேறு எல்லா பத்திரிகையாளரும் இல்லை.
எல்லா பத்திரிகையாளரும் அப்படி இல்லை. இல்லை,
ஆனால் பெருவாரியான அந்த குரல்கள் இல்லையே. உங்கள் துறை சார்ந்த ஒரு சக பத்திரிகையாளர் நீங்கள் தான் நியூஸ் கார்டு போடுறீங்க, எப்படி போட முடியுது? ஃபெலிக்ஸ் உங்களுக்கு தெரியாதா? ஃபெலிக்ஸ் யாருன்னு தெரியாதா? கருணாநிதியை பேட்டி எடுத்தப்போ ஃபெலிக்ஸ் வந்து யூடியூபரா? எப்படி நீங்கள் அரசு சொல்லுங்க, ஆட்சியில் இருக்கவங்க சொல்லுவாங்க, என்னனாலும் என்ன வார்த்தைனாலும் கொடுப்பாங்க, நீங்கள் அதை எப்படி போடலாம்? ஏர்போர்ட் மூர்த்தி யூடியூபரா? அவர் வந்து அவர் ஒரு கட்சிக்கு ஒரு அமைப்பு, ஏதோ ஒரு அமைப்பு வச்சுருக்காரு, ஒரு அது லெட்டர் பேட் அமைப்பாக கூட இருக்கட்டும், முடிஞ்சு போச்சு.
அமைப்பின் தலைவர்னு சொன்னால் கூட பரவாயில்ல.
எதுக்கு யூடியூபர்னு போடுங்க? ஏன்னா எழுதி கொடுக்குற வார்த்தைகள் அப்படியே ஒப்பிக்கிறதுக்கு நம்ம எதுக்கு ஜேர்னலிஸ்ட்டு? ஒரு அரசு கொடுக்குற, ஒரு போலீஸ் கொடுக்குற வார்த்தையை அப்படியே பதிவு பண்ணுறதுக்கு நம்ம ஜேர்னலிஸ்ட்டாக இருக்க வேண்டிய அவசியமா இல்லை? வருத்தமாக தான் இருக்குது.
நான் இப்போ இந்த அசம்பாவிதம் நடந்து முடிஞ்சதில் வந்து மத்திய அரசுலேருந்து அந்த விசாரணை குழு வந்திருக்காங்க. ஹேமா மாலினி அவங்களோட தலைமையில் வந்து பார்த்துருக்காங்க. இதற்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் வந்து உடனே காங்கிரஸை உள்ளே கொண்டு வரணும், இது வந்து திசை திருப்பத்திற்கான ஒரு காரணியாக அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு விஷயம். இந்த கரூர் சம்பவம் அந்த குழந்தைங்க உட்பட அவ்வளோ பேர் இறந்த ஒரு துன்பியல் சம்பவம் அது.
ம்.
அது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த ஒவ்வொரு குடும்பத்துடைய வலி, பெயின், அவங்க வச்சுருந்த ஒவ்வொரு குழந்தை, அவங்க குடும்பத்தில் கணவர், மனைவி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இழந்திருக்காங்க. இதை மீட்டு எந்த வார்த்தை சொல்லி மீட்க முடியாது. நடக்க போகிற விசாரணைகளில் அப்படி இப்படின்னு வரும். என்ன ஸ்டெர்லைட்டில் பார்க்கலையா நம்ம? அந்த அம்மா விசாரணைலாம் பண்ணாங்க, அது அறிக்கை கொடுத்தாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இப்போ மத்திய குழு வந்து இதெல்லாம் கவனிப்பாங்கள்ல. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பண்ணுறீங்க நீங்கள், சென்ட்ரலில் இருக்கவங்களும் அவங்களும் ஒரு அரசியல் பார்ப்பாங்கல்ல. ஏன் இது விஜய் வந்து குறிவைக்கப்படுகிறார்? விஜயை வந்து மற்ற எல்லா இடங்கள்லையும் விஜய் வந்து கூட்டம் போட்டிருக்காரு, எங்கேயும் நடக்காத அசம்பாவிதம் கரூரில் மட்டும் ஏன் நடந்துச்சுங்கிற கேள்வி எழுதில்ல.
சந்தேகம் எழுது.
இந்த கேள்வி எழும்போது அதை மத்திய அரசு விசாரிக்கும்ல. மத்திய அரசு இந்த இடத்துல களத்தில் இறங்குறது சரி, நான் அதை வரவேற்கிறேன்.
ம்.
அவங்க சங்கிகளாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், நீங்கள் தான் அவங்கள பாசிஸ்ட்டுங்கிறீங்க, பதிலுக்கு அவங்க நீங்களும் பாசிஸ்ட் நடவடிக்கை தான் செய்கிறீங்க.
ம். ம்.
இப்போ மத்திய அரசு இதில் உள்ள களத்தில் இறங்குனது அவசியம், வரவேற்கக்கூடியது.
ம். ம்.
இப்போ அதில் வந்து திருமாவர்களுக்கு பதட்டம் வருது. இப்போ நம்ம அடிக்கடி ஏன் திருமாவை நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னு கேட்குறீங்கல்ல, இதுக்கு தான்.
ஆமாம். ம்.
இப்போ காங்கிரஸ் இயல்பாக விஜய்கிட்ட பேசுகிறார், ராகுல் காந்தி பேசுகிறார், விசாரிக்கிறார், இது பண்ணுறாருங்கள. மத்திய அரசு வருது, மத்திய அரசு இந்த விஷயத்தில் வந்து வேறு மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்னு திரும்ப வந்து இதை திமுக செய்யலை, ஸ்டாலின் பதட்டமாகலை, ஸ்டாலின் எல்லாம் சொல்லணும்.
ம்.
அது சரி, உங்கள் விசாரணை நியாயமாக இருந்தால் நீங்கள் யாருக்கும் பதட்டப்பட வேண்டியது இல்லையா?
ஆமாம்.
உண்மை கள நிலவரம், அதில் எதுவும் தவறு நடக்கலை, அரசோடைய தவறுகள் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்லைல்ல.
ம்.
அப்போ வந்து திருமாவளவன் ஏன் அதில் குறுக்க புகுந்து இது பண்ணுறாரு, காங்கிரஸுக்கு உள்ள இழுக்காரு? அப்போ இதில் ஒரு வேற ஒரு நகர்வு நடக்குது.
ம்.
இப்போ பிஜேபி இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி விஜயை தங்களுடைய கண்ட்ரோலில் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம்.
ம். ம்.
அதிமுக அணி கூட விஜயை இணைக்கிறது, அந்த இதோட சேர்த்து கூட்டணியில் பயணம் செஞ்சு அது ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது.
ம்.
எது என்னவா இருந்தாலும்
இதுக்கு திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவங்க யார் கூட சேர்ந்து போகிறாங்க, யார் கூட கூட்டணி வச்சுட்டு போகிறாங்க?
அதான் தெரியலையே, திருமாவளவன் அவர்கள் எதுக்கு தான் எங்கே தான் குறுக்க பகையாமல் இருந்தார்?
ம்.
எல்லா இடத்துலையும் தான் குறுக்க புகுந்து புகுந்து தானே திமுக கொள்கிற அம்புகளை எல்லாம் இவரு முதுகில் வாங்கிட்டு இருக்காரு. அது வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்படி ஒரு நகர்வு நடந்துக்கிட்டு இருக்கு. அதன் மூலமாக தேர்தல் நெருக்கத்தில் பல விஷயங்கள் நடக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த சம்பவம் நடந்து ஏறக்குறைய 2 நாள் ஆயிடுச்சு. பல்வேறு காரணங்கள் வந்துருச்சு. இப்போ திடீர்னு இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு தண்ணியில் விளக்கமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. சார்பாக வந்து யார் சொன்னாலும் நன்றி தெரிவிச்சிருக்காரு. சிஎம்ஐ வந்து அவர் என்னை பழி வாங்குறது தான் என்னை பழி வாங்கன்னு சொல்கிறாரு. அவங்க மகா அந்த உறுப்பினர் மீது வழக்கு போட்டது வந்து போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பேசின வேகத்தை விட இதில் வந்து ரொம்ப விவேகமாக ரொம்ப பொறுமையாக பேசியிருக்காரு.
ஆமாம்,
இந்த விளக்கத்தை எப்படி பார்க்குறீங்க? இது மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? இது ம்.
அதான் அந்த காணொளி பார்த்தேன்.
அதாவது விஜய் அவர்கள் கரூரில் செய்ய தவறியதை கரூரில் நின்று இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நின்று அவர் அங்கே வந்து செஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை 2 நாட்கள் தாமதமாக இப்போ வந்து காணொலியாக வெளியிட்டிருக்காரு அப்படின்னு தான் தோணுது.
ஓகே.
அதில் ஒரு தேர்ந்த வார்த்தைகளும், அது யாராக இருந்தாலும் பெயின் இருக்க தான் செய்யுங்க.
ம்.
எவ்வளோ கல் நெஞ்சம் படைச்சவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஐயோ நம்ம நிகழ்ச்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து போய் அந்த குற்றச்சாட்டு வருதில்ல, அவர் அதுக்கு விளக்கம் சொல்றார்.
அப்படியே விட்டுட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க.
நான் அங்கே இருந்திருந்தால் இன்னும் கூடுதலாக அசம்பாவிதங்கள்.
கண்டிப்பாக இருந்திருக்கும்ல. இப்போ கூட இருக்காரும் போது அவங்க இன்னும் தொண்டர்களுக்கு வந்து இன்னும் அது இதுவாக இருக்கும், கூடுதலாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு கொதிப்பு நிலை அதிகமாக கொடுத்தோம்,
ஆமாம், கொந்தளிப்பான மனநிலையாக இருக்கும். அப்போ அங்கே இருக்கிற திமுகவினருக்கும் தவகவினருக்கும் ஆன மோதலாம் ஆகும்.
பிரச்சனை வந்திருக்கலாம் கண்டிப்பாக.
அது பெரிய இன்னும் கூடுதலான பின்விளைவுகளாக மாறும்.
இப்போ அவர் போயிட்டாருன்றதுனால அவங்க கலைந்து போயிருக்கான வாய்ப்பும் இருக்குது.
ஆமாம். அப்போ அவர் இப்போ போயிட்டாருன்னா அவரு தான் பழி ஏற்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அவர் அங்கே இருந்திருந்தால் இன்னும் அது வந்து கூடுதலான இன்னும் பழி சுமைகளை இந்த 41 உயிர்களுக்கு மேலாக கூடுதலான மேலும் சிக்கலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அதை தவிர்க்கும் பொருட்டு அவர் வந்துட்டதா இப்போ சொல்கிறாருன்னு வைங்களேன்.
ம்.
அந்த காணொலியின்படி பார்த்தால் அவருடைய இது வந்து தேர்ந்த வார்த்தைகளில் அதில் முக்கியமான விஷயம், சிஎம் சார் உங்களுக்கு என்னை பழி வாங்கணும்னா என் மேலே நடவடிக்கை எடுங்க, என்னன்னாலும் செய்யுங்க, நான் இங்கே தான் இருப்பேன்
சரி.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன்.
அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த வார்த்தை வந்து அவருடைய தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள்கிட்ட மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும்.
தாக்கம்
இது வந்து விஜயை அவ்வளோ எளிதாக வந்து இவங்களால் இது பண்ண முடியாது.
கிள்ளி எறிஞ்சிட முடியாது.
இந்த கரூர் சம்பவத்தோட விஜயை முடைக்கிற முடியும் அப்படின்னு இவர்கள் ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்கல்ல, அது இன்னும் வீரியம் அடைஞ்சிடுச்சாதான் எனக்கு தோணுது.
அது இன்னும் வீரியம் அடைஞ்சிருச்சா? ம்.
நமக்கு விஜயோடைய அரசியல் ஒத்து வராது, அது ஏற்புடையது இல்லை.
இல்லை, களத்தில் மக்கள் அப்படி தான் பார்க்குறாங்க.
ஆனால் களத்தில் நடக்கிறத பார்க்கும்போது இது வந்து அப்படி தோணுது.
அதை ஒன்றுமே மறுக்கிறதுக்கு யாரும் அதை பண்ண முடியாது. ம்.
அதனால் விஜய் அவர்கள் மீண்டும் இந்த களத்தில் இன்னும் வீரியமாக வருவார். ஏன்னா உங்களுக்கு ஒரு முறை அடிபடும் போது தான் வந்து அந்த வலி இது இருக்கும். அதை நீங்கள் வலியை அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னா அப்போ இன்னும் வீரியமாக களத்தில் இறங்கிருவீங்க.
ஆமாம்.
ஒரு முறை மரணத்தை எட்டி பார்க்குற வரைக்கும் தான் மரண பயம். அதை கிட்ட போய் பார்த்துட்டு வந்தாச்சுன்னா ஓகே.
அவர் இதுக்காகவேனா அவர் கடைசி வரைக்கும் அரசியல் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு.
ஆமாம். இனிமேல் இப்போது இதை வந்து விட்டுட்டு போனார்னா, நம்ம கூட பேசியிருந்தோம், அரசியல் அவருடைய அரசியல் இதோட முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக
ஏன்னா மிகப்பெரிய ஆமாம்.
விட்டுட்டு போனால் இந்த பழி அவர் மேலே போகும்.
இப்போ அவர் வந்து இல்லை நான் இந்த கலைபுரத்தை இது ஐயோ அரசியல்னா இவ்வளோ பயங்கரமாக இருக்குமா? ஏன்னா அவர் ஒரு நடிகர், இயக்குநர்கள் சொல்லி கொடுத்ததை வந்து பேசி வீராவேசமாக பேசலாம், திரையில் இது பண்ணலாம், ஃபஸ்ட் டைலாக் பேசலாம், இங்கேருந்து இப்படி சுண்டுனா அங்கே பாம்பு வெடிக்கலாம், அதெல்லாம் பேசலாம்.
தெரியாது.
ஆனால் கலா அரசியலுங்கிறது வேற. அப்போ அதை நேரடியாக சந்திக்கும் போது விஜய்க்கு ஒரு பதட்டம் வரலாம், பயம் வரும். பயம் வந்து ஐயோ இது என்னடா இப்படி இருக்குது, இவனை இவ்வளோ மோசமாக இருக்காங்க அப்படிங்கிற பயம் வந்து அப்பா ஒரே வார்த்தையில் அப்பா எனக்கு அரசியல் வராது. ரஜினி சொன்னார்ல, கொரோனா முடிஞ்ச உடனே சொன்னார்ல, அவ்வளோ பிம்பத்தோடு உருவானார் ரஜினி.
ம்.
கடைசியில் எல்லாம் பார்த்த பிறகு ஓகே நமக்கு இது சரிப்படாது அப்படின்னோடனே பேக் அடிச்சிட்டார்ல. அது மாதிரி விஜயால் இந்த சம்பவத்துலையும் பேக் அடிச்சிருக்க முடியும். ஆனால் அவர் வந்து அதை தன்னுடைய அரசியல் பயணத்தை மீண்டும் வந்து இன்னும் வீரியமாக தொடங்குவேன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினார்.
தொடங்குறாரு.
அரசு விஜயை நம்ம தேர்தல் அரசியல் களத்தில் வீழ்த்தும்.
ஓகே.
இந்த விஷயத்தில் எனக்கு வந்து seeman அவர்களுடைய அணுகுமுறை வந்து ரொம்ப பிடித்திருந்தது.
ம். நிறைய பேர் இதை பரவலாக பாராட்டியிருக்காங்க.
நிறைய பேர் அதை பாராட்டியிருந்தாங்க. இளங்கோவன் ராஜசேகரன் ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து எழுதியிருந்தார்.
ம். ம்.
இந்த விஷயத்தில் எல்லாரையும் விட seeman அவர்கள் ரொம்ப பொறுப்புணர்வோடு வந்து இதில் இந்த விஷயத்தை கையாளுறாரு அப்படின்ட்டு.
அவர் நினச்சா என்ன வேணாலும் சொல்லியிருக்க முடியும், என்ன வேணாலும் பேசியிருக்க முடியும்.
ஏன்னா அதுக்கு முதல் நாள் ப்ரெஸ் மீட் வரைக்கும் விஜயை seeman அவர்கள் வந்து ஓட்டுறாரு, விமர்சிக்காரு, எல்லாம் பண்ணுறாரு. விஜயை கடுமையாக விமர்சிக்காரு, திமுக பெட்டி வாங்கிட்டு தான் வந்து விஜய் விமர்சிக்காரு இப்படின்னு என்னென்னமோ பேசுனாங்க. ஆனால் அந்த தம்பி அங்கே ஒரு விபத்து நடந்துச்சு, ஒரு எதிர்பாராத அசம்பாவிதம் நடந்து போச்சு. ஆனால் இந்த சமயத்தில் அவனை நம்ம வந்து குற்றவாளி ஆக்கக்கூடாதுங்கிற பொறுப்புணர்வு இருக்குல்ல, அந்த மாநாட்டு மேடையிலே வந்து சொல்கிறார்.
அந்த மாநாட்டு மேடையிலேயே சொன்னார் அது.
இந்த பொறுப்புணர்வு தான் அவசியம்ங்க. ஒரு சம்பவம் நடந்து போன என்ன நடக்குன்னு தெரியல, ஓகே சீக்கிட்டான்டா ஒருத்தன் போடுறா எல்லா பேரும் அடி, இந்த போடுறாங்கிற வார்த்தையை கூட அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு.
இதான் டைம்.
அப்போ இவனை முதல்ல போடுறா அப்படிங்கிறது. ஆனால் இந்த இடத்துல அது இல்லை. ஒரு தேர்தல் களத்தில் நம்ம ஒருத்தனை வந்து தேர்தல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக நம்ம அவன்கிட்ட பேசி அதில் நம்ம மோதுவோம். ஆனால் ஒருத்தனுடைய பலகீனத்தை பயன்படுத்தி நம்ம அதில் வந்து அரசியல் பண்ணி ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற பண்பு இருக்குல்ல, அதான் தமிழர்களுடைய இது. சரி, இப்போ இது இப்போ இப்படி பேசுறது கூட seeman அவர்களுடைய தம்பிமார்களுக்கு பிடிக்காது. அவர் seeman இப்படி பேசுகிறாரு அதுன்னு பிடிக்காது.
ம்.
ஆனாலும் அந்த இதை களத்தை அவர் அதுதான் வந்து seeman அந்த ஒரு இறுதி துக்க விசாரிக்கிறதுங்க போனப்போ seeman தம்பிகளுக்கு பிடிக்கலை. ஆனால் சில பண்புகள் வந்து பொதுவில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது வந்து seeman அவர்கள்ட்ட ரொம்ப நல்ல விஷயம், அது பாராட்டுக்குரியது. அதில் சரியாக அவர் கையாண்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த சூழல் மாறட்டும், இந்த விசாரணைகள் நடக்கும், ஆணையங்கள் வரட்டும், மத்திய அரசு வரட்டும்.
ஓகே.
என்ன கேட்டால் இது வந்து மாநில அரசு மீதோ மாநில அரசு விசாரிக்கிற ஆணையங்கள் மீதோ எனக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை.
அது மத்திய அரசு அல்லது சிபிஐ அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும், அவர்களால் விசாரிக்கப்பட வேண்டும், உண்மைகள் வெளியே வர வேண்டும். ஒருவேளை இதற்கு பின்னாடி சதி செயலோ குற்ற செயல்களோ இருக்குமாயின் அது வந்து சம்மந்தப்பட்ட ஆமாம் வெளியே வரணும்.
ம். உண்மை வெளிவரும்.
இல்லைன்னா அது ஒரு விபத்தாகவே எதேச்சையாக நடந்திருந்தால் அவர்கள் அதுக்கான இதுவும் இழப்பீடுகளும் அந்த மக்களுக்கு தெரியட்டும். ஆனால் இதை பின்னாடி வேறு எதுவும் கூட்டம் ஏதோ ஒரு சதி செயல் இருந்தால் எல்லா தரப்புலையும் விசாரணை நடக்கணும்ல, எல்லா கோணத்துலையும் விசாரிக்கப்படணும்ல.
ம்.
அப்போ அதுக்கு வந்து நேர்மையான முறையில் ஒரு விசாரணை நடக்கணும். அதை வந்து மாநில அரசு செய்யணும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம்னா மீண்டும் நிகழ்வு சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.